பழனிமலை முருகனின் அருளும் அதிசயமும். பழனிமலை தமிழ்நாட்டின் புனிதமான ஆறுபடை வீடுகளில் ஒன்றாக போற்றப்படுகிறது. இது நமது பக்தியின் சிகரமாகவும் முருகனின் அருள்நிலையாகவும் விளங்குகிறது. இங்கே பழனி முருகனின் சிறப்பை பற்றி வீடியோவில் பார்ப்போம். முருகனின் கோபமும் அருளும். முருகன் தனது சகோதரனான விநாயகரிடம் ஞானப்பழத்தை இழந்து கோபமடைந்து தனது குடும்பத்தை விட்டு மலை உச்சியில் தங்கியதுதான் பழனிமலை. நான் பழனிமலையில் ஆண்டவனாக இருக்கிறேன் என்று பக்தர்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார் நமது பழனிமலை முருகன். பழனிமலையில் இருக்கும் முருகன் தண்டாயுதபாணி என்று அழைக்கப்படுகிறார். இந்த மூலவரின் சிலை நவரச உலோகம், அதாவது ஐம்பொன் உலோகத்தால் உருவாக்கப்பட்டு அதற்கென சிறப்பு ஆன்மீக காந்த சக்தி கொண்டதாகவும் கருதப்படுகிறது. மலை உச்சியில் அமைந்த இந்த பழனிமலை கோயிலுக்கு செல்ல 690 படிகளை ஏற வேண்டும். பக்தர்கள் பலர் விரதமிருந்து இந்த படிகளை ஏறுவதன் மூலம் தங்கள் வாழ்வில் தீர்க்கமான நற்பயன்களை பெறுவதாக நம்புகிறார்கள். மந்திரத்தின் சக்தி. ஓம் சரவணபவ என்ற மந்திரம் முருகனின் சக்தியை அடையாளம் காட்டுகிறது. இதை சொல்லுவதன் மூலம் மனக்குழப்பம் அகன்று உடல் மற்றும் மன அமைதி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அர்த்தநாசி ஐயர் பஞ்சாரம். பழனி முருகனின் பூஜையில் பஞ்சாரம் எனப்படும் தனித்துவமான வழிபாடு உள்ளதாக கருதப்படுகிறது. இங்கு முருகனுக்கு செய்யப்படும் பஞ்சாமிர்த அபிஷேகம் நடைபெறும். இந்த பஞ்சாமிர்தம் உலகெங்கும் புகழ் பெற்றது. பக்தர்களுக்கு தெய்வீக அனுபவம். பழனிமலையில் பக்தர்கள் பலர் தங்கள் வாழ்வின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக காவடி ஏந்தி செல்வார்கள். அந்த சிறப்பில் இருக்கும் தன்னல காப்பு உணர்வு முருகனை மேலும் தங்களுக்குள் அணைத்து கொள்கிறதாக பக்தர்கள் அனைவரும் சொல்கிறார்கள். தீயை நீக்கும் தீபத் திருவிழா. தைப்பூசம் மற்றும் காவடி விழா போன்ற திருவிழாக்கள் பழனியில் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. இதை கொண்டாடுவதன் மூலம் பக்தர்களுக்கு தெய்வீக ஆற்றல் கிடைப்பதாக நம்புகிறார்கள். பழனிமலை முருகன் நம் உள்ளங்கையில் ஒளியும் ஆனந்தமும் வீற்றிருக்கிறார். அவருடைய அருள் நம் வாழ்வில் ஒளியை கொண்டு வரும். ஓம் சரவணபவ என்ற ஒளி எப்போதும் நம் மனதில் ஒலித்திருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களை காண நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.